வணக்கம். ஆதவன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழப்பு. யாழில் பதற்ற நிலையை தவிர்க்க போலீசார் குவிப்பு. மாகாணங்களுக்கு எந்த அளவில் அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்பது ஜனாதிபதிக்கு நன்கு தெரியும் என்கிறார் சம்பந்தர். மன்னார் முத்தரிப்பு துறை கிராமத்தில் இரவில் நுழைந்த கடற்சிப்பாய்கள் மீது தாக்குதல். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டார் என்ற வழக்கிலிருந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விடுவிப்பு. ரஷ்யாவின் பாரிய போர்க்கலன்கள் பிரித்தானிய கடற்பரப்பு எல்லைக்குள் நுழைந்தன. பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் உஷார் நிலையில். தொடர்பன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கொக்குவில் பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். யாழ் குளப்பிட்டி பகுதியில் விபத்தில் உயிரிழந்ததாக முன்னர் தெரிவிக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டமையினாலேயே உயிரிழந்ததாக பிரேத பரிசோதனை அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. இவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் யார் என்பது இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. இன்று அதிகாலை ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசாரினாலேயே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் குறிப்பிடுகின்றன. குறித்த சம்பவத்தை அடுத்து யாழ் பல்கலைக்கழக வளாகம் மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலை பகுதிகளில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக ஆதவனின் யாழ் செய்தி பிரிவு தெரிவித்துள்ளது.
யாழ் கொக்குவில் குளப்பிட்டி பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இரு பல்கலைக்கழக மாணவர்கள் உயிரிழந்தனர் என்ற செய்திகள் பரவலாக சமூக வலைத்தளங்களில் வெளியாகின. இவர்கள் வேகமாக ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் உயிரிழந்ததாகவும் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. யாழ் போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனை அதிர்ச்சி தரும் செய்தியொன்றை வெளியிட்டுள்ளது. உயிரிழந்த இரு பல்கலைக்கழக மாணவர்களும் துப்பாக்கி பிரயோகம் காரணமாகவே உயிரிழந்ததாக அவ்வறிக்கை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்கள் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் கல்வி கற்கும் அளவெட்டி கந்தரோடை பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய சுகந்தராசா சுலக்ஷன் மற்றும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய நடராசா கஜன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் இடம்பெற்ற பகுதி குற்ற விசாரணை போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டு அங்கு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
அடுத்த வருடத்திற்கான முன்கூட்டிய நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஜனாதிபதிக்கான செலவினங்கள் கடந்த ஆண்டை விட அதிகரிக்கப்பட்டுள்ளன. பரிந்துரைக்கப்பட்டுள்ள அரசின் மொத்த செலவினத்தில் பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி ஆகியவற்றுக்கான செலவினங்கள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதியின் செலவினங்கள் அதிகரித்திருப்பது விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2017ஆம் நிதியாண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவினம் தொடர்பான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் நேற்று முதலாம் வாசிப்பிற்காக சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் ஜனாதிபதிக்கான செலவினங்கள் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
2017ஆம் நிதியாண்டிற்கான அரசாங்கத்தின் மொத்த செலவினம் 1,81,900 கோடியே 50,44,000 ரூபாய் என உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த 2016ஆம் நிதியாண்டுக்கான அரச மொத்த செலவினத்துடன் ஒப்பிடுகையில் குறைந்ததாகும். இருந்தபோதிலும் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு ஒதுக்கப்பட்ட செலவினங்கள் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் அதிகமாகும். 2016ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி செலவினமாக சுமார் 240 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் 2017ஆம் ஆண்டிற்கான செலவினமாக 647 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உண்மையான ஜனநாயகம் நிலவுவதற்கு ஏற்படுத்தப்பட வேண்டிய அதிகார பகிர்வு பற்றி ஜனாதிபதி நன்கு புரிந்து கொண்டிருப்பார் என இரா சம்பந்தன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மாகாணங்கள், பிராந்தியங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையேயான அதிகாரங்கள் எந்த அளவில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி அறிந்திருக்கிறார் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் திருகோணமலையில் இடம்பெற்ற தேசிய சுற்றாடல் மாநாட்டில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனநாயக நாட்டில் உண்மையாக நிலவுவதற்கு அதிகாரம் எந்த அளவில் பயன்படுத்தப்பட வேண்டும்? மாகாணங்களுக்கு, பிராந்தியங்களுக்கு, உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு என்பதை ஜனாதிபதி தெளிவாக புரிந்திருப்பார் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இருக்க முடியாது. அவ்விதமாக அதிகாரங்கள் மக்களுடைய இறைமையின் அடிப்படையில் அந்தந்த நிறுவனத்துக்கு உரிய அதிகாரங்களை அவர்கள் தங்களுடைய இறைமையின் அடிப்படையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால்தான் நாட்டில் ஜனநாயகம் நிலவக்கூடிய ஒரு உண்மையான நிலைமை ஏற்படும்.
இலங்கை கடற்படை சிப்பாய்கள் இருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர்கள் 6 பேரையும் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் AG Alex ராஜா உத்தரவிட்டுள்ளார். முத்தரிப்புத்துறை கிராமத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு கடற்படை சிப்பாய்கள் இருவர் தாக்குதலுக்கு இலக்காகினர். இதனை அடுத்து முத்தரிப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த 6 பேர் இன்று கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட போது அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
முத்தரிப்புத்துறை கிராமத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு வீடு ஒன்றினுள் செல்ல முற்பட்ட சந்தேக நபரை துரத்தி பிடித்து கிராம மக்கள் தாக்கியுள்ளனர். குறித்த நபர் கடற்படை சிப்பாய் என தெரிய வந்ததை அடுத்து கடற்படையினருக்கும் கிராம மக்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்களினால் தாக்கப்பட்ட கடற்படை சிப்பாயினை காப்பாற்ற சிவிலுடையில் சென்ற மற்றொரு கடற்படை சிப்பாயும் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்குள்ளான கடற்படையினரினால் சிலாபத்துறை போலீசில் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விளக்குமறியலுக்கு தம் ஊரவர்கள் உட்படுத்தப்பட்டிருப்பதை அடுத்து நூற்றுக்கணக்கான மக்கள் மன்னார் நீதிமன்றத்தை சூழ்ந்ததாகவும் அங்கு பதற்ற நிலை தோன்றியிருப்பதாகவும் எமது செய்தி நிருபர் தெரிவிக்கின்றார்.
இந்து அமைதி படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட யாழ் போதனா வைத்தியசாலை பணியாளர்களின் 29வது நினைவு தினம் இன்று யாழ் வைத்தியசாலையில் அனுஷ்டிக்கப்பட்டது. அமைதியின் பெயரால் எமது தாயகத்திற்குள் நுழைந்த இந்திய படையினர் 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி நடத்திய இக்கொடூரத்தில் 21 வைத்திய பணியாளர்கள் உயிரிழந்தனர்.
1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலை வளாகத்தினுள் நுழைந்த இந்திய அமைதி காக்கும் படையினர் வைத்தியர்கள், தாதியர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் நோயாளிகள் அடங்கலாக 68 பேரை சுட்டுக் கொலை செய்தனர். அவ்வாறு மனிதாபிமானமற்ற முறையில் சுட்டுக் கொல்லப்பட்ட மனிதநேய செயற்பாட்டாளர்களான வைத்தியசாலை ஊழியர்கள் 21 பேரின் நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சே. பவானந்தராஜா உயிரிழந்த உத்தியோகத்தர்களின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சுட்டுக் கொல்லப்பட்ட உத்தியோகத்தர்களின் உறவினர்கள் சுடரேற்றியும் மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் தமது அஞ்சலியினை கண்ணீரோடு காணிக்கை செய்தனர்.
கடந்த காலங்களில் தடை செய்யப்பட்டிருந்த GSP plus வரிச்சலுகையை இலங்கை மீண்டும் பெற்றுக்கொள்ள இருக்கிறது. இதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்க பெல்ஜியம் தயாராக இருப்பதாக பெல்ஜிய பிரதமர் சார்ல்ஸ் மிஷேல் தெரிவித்துள்ளார். பெல்ஜியத்துக்கு விஜயம் செய்த இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த போதே பெல்ஜிய பிரதமர் இதனை வலியுறுத்தியதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான குழுவினர் பெல்ஜியத்திற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்து இன்று இலங்கை திரும்பியுள்ளனர். பெல்ஜிய பிரதமரை சந்தித்த ரணில் விக்ரமசிங்க GSP plus வரிச்சலுகை குறித்த இலங்கையின் அங்கலாய்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இதன்போது GSP plus வரிச்சலுகையை இலங்கை மீண்டும் பெற்றுக் கொள்வதற்கு பெல்ஜியம் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கும் என பெல்ஜிய பிரதமர் உறுதியளித்துள்ளார். இலங்கையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மனித உரிமைகள் மற்றும் சமூக நீதியை அடிப்படையாக கொண்ட நல்லாட்சிக்கு தாம் மதிப்பளிப்பதாகவும் பிரதமர் சார்ல்ஸ் மிஷேல் தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் பெல்ஜிய நாட்டு பிரதிநிதிகள் அடுத்த வாரம் இலங்கைக்கு அனுப்பப்படவிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது இந்திய செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டார் என்ற குற்றச்சாட்டிலிருந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விடுவிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக உரையாற்றினார் என இவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. நீண்ட காலம் தொடர்ந்த இந்த வழக்கில் இருந்தே அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவரை விடுவிக்கும் உத்தரவை சென்னை மாவட்ட 3வது மேலதிக அமர்வு நீதிமன்றம் நேற்று வழங்கியது. 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஈழத்தில் என்ன நடக்கிறது என்ற பெயரிலான கூட்டம் ஒன்றை மதிமுக ஏற்பாடு செய்திருந்தது. சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்த உணர்ச்சிமயமான இக்கூட்டத்தில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக வைகோ ஆற்றிய உரையின் மீதே இவ்வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது.
வைகோ மற்றும் மதிமுக முன்னாள் நிர்வாகி கண்ணப்பன் ஆகியோர் விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியதானது சட்டம் மற்றும் தேச துரோகம் என கியூ பிரிவு போலீசார் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கு விசாரணைகள் நேற்று சென்னை மாவட்ட மூன்றாவது மேலதிக அமர்வு நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. சுமார் 8 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கின் தீர்ப்பை மூன்றாவது மேலதிக அமர்வு நீதிமன்ற நீதிபதி நேற்று அறிவித்தார். அதில் சட்டவிரோத நடவடிக்கை தடுப்புச் சட்டம், தேச துரோக சட்டப்பிரிவு ஆகியவற்றில் குற்றச்சாட்டுகள் முழுமையாக சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை என நீதிபதி தெரிவித்தார். சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக வழங்கி இந்த வழக்கில் இருந்து அவரை விடுவிப்பதாக நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார்.
6 நீதிபதிகள் தொடர்ந்து இதை பற்றி விசாரித்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நீதிபதி அவர்கள் தேச துரோக குற்றச்சாட்டின்படி என் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டிற்கும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்ட பிரிவுகளின் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை, எனவே விடுதலை செய்கிறேன் என்று விடுதலை செய்திருக்கிறார்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் விழுந்ததில் 22 பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மாநில ரியாசியில் இருந்து பக்லி பகுதிக்கு மலைச்சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து அளவிற்கு அதிகமான பயணிகளை ஏற்றிச் சென்றதன் காரணமாக திடீரென பள்ளத்தில் விழுந்து விபத்திற்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரியாசி மாவட்டத்தில் பேருந்து ஒன்று திடீரென கவிழ்ந்து பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 22 பேர் உயிரிழந்ததுடன் படுகாயமடைந்த பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தின் போது 15 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் ஏனையவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளனர். இதில் காயமடைந்த 30க்கும் மேற்பட்டோர் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் சிலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது.
போலீசாரும் மாவட்ட நிர்வாகமும் விரைந்து சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்று ஜம்மு காஷ்மீர் மாநில அமைச்சர் அஜய் நந்தா குறிப்பிடுகையில்,
कंफर्म है मर गए हैं। बाकी जो लोग हैं उनको एम्बुलेंस से यहाँ से शिफ्ट किया गया है इमीडिएटली डाल के।
விபத்தில் 22 பேர் உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
और फर्स्ट एड कटरा से भी हमने एम्बुलेंसें मंगवाई हैं, एनएचपीसी की भी हमने एम्बुलेंस मंगवाई है, आर्मी वालों की भी मंगवाई है और एयर जो ज़्यादा सीरियस है एयरलिफ्ट की भी हमने बात की है, वो भी आर्मी वालों से बात हो गई।
தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். 50 போர் விமானங்கள் வரை செயற்படக்கூடிய அட்மிரல் குஸ்னெட்சோவ் மற்றும் அதன் துணைக்கலன்கள் இன்று காலை பிரித்தானிய கடற்பகுதிக்குள் பிரவேசித்துள்ளன. இதனையடுத்து பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் உன்னிப்பான அவதானத்தை அவற்றின் மீது செலுத்தியுள்ளது. ரஷ்யாவின் இந்த பாரிய போர்க்கலன்கள் ஆங்கில கால்வாயின் அனைத்துலக கடற்பரப்பில் பயணிப்பதால் அனைத்துலக சட்டப்படி பிரித்தானியா அவற்றை எந்த வகையிலும் இடையூறு செய்ய முடியாது. எனினும் ஆங்கில கால்வாயில் நிலை கொண்டிருந்த பிரித்தானிய கடற்படையின் 2 போர்க்கப்பல்கள் ரஷ்ய கலன்களின் நகர்வை மிக உன்னிப்பாக அவதானித்ததாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
சிரியாவின் அலப்போ நகரம் மீது ரஷ்ய விமானங்கள் நடத்திய தாக்குதல்களுக்கு ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில்தான் ரஷ்யாவின் கடற்கலங்கள் மேற்குலக நாடுகளை அண்மித்த கடற்பகுதியால் தமது பயணத்தை மேற்கொண்டு வருகின்றன. மத்திய தரைக்கடலில் ஏற்கனவே நிலை கொண்டுள்ள 10 ரஷ்ய கடற்கலங்களுடன் இந்த புதிய அணியும் இணையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை விட 50 போர் விமானங்கள் வரை செயற்படக்கூடிய அட்மிரல் ஹுஸ்னெட்சோவ் கலமும் தற்போது மத்திய தரைக்கடலுக்கு செல்வதால் இனிவரும் நாட்களில் சிரியா மீதான ரஷ்ய வான் தாக்குதல்கள் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்க அரசியல் நாகரிகத்திற்கும் பாரம்பரிய முறைமைக்கும் ஏற்ப ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை தான் ஏற்க தயார் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார்.
The truth is I'm actually a modest person, very modest. It's true. In fact, many people tell me that modesty is perhaps
தான் வெற்றி பெற்றால் மட்டுமே அவ்வாறு முடிவுகளை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிடுகிறார். அமெரிக்க தேர்தல் வாக்களிப்பு மோசடியானது என்று டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். அதேவேளை தேர்தல் முடிவுகளை ஏற்பதா இல்லையா என்பது குறித்து குழப்பமான கருத்துக்களை அவர் தெரிவித்து வருகிறார். டொனால்ட் ட்ரம்பின் இத்தகைய கருத்துக்கள் ஒரு ஆபத்தான அரசியல் எச்சரிக்கை என அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா சுட்டிக்காட்டியுள்ளார். வேட்பாளர்களுக்கிடையேயான இறுதி விவாதத்தின் போது தேர்தல் முடிவுகளை ஏற்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியிருந்தார். ஹிலரியின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றிய ஒபாமா, ட்ரம்பின் இத்தகைய கருத்துக்கள் அமெரிக்க ஜனநாயகத்தை அவமானப்படுத்தும் ஒன்றாகும் என கூறியுள்ளார்.
தேர்தல் முடிவுகளை ஏற்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்துவது ஆபத்தான எச்சரிக்கையாகும். டொனால்ட் ட்ரம்ப் எங்களுடைய விரோதிகளுடன் வேலை செய்கின்றார். அமெரிக்காவின் ஜனநாயகமானது மக்களின் வாக்குகள் மீதே சார்ந்துள்ளது. தேர்தல் முடிவுகளை ஏற்பதற்கில்லை என்ற அவரது கருத்தினால் ட்ரம்ப் தனது சொந்த கட்சியிலேயே பல விமர்சனங்களுக்கு ஆளாகியுள்ளார்.
That is not a joking matter.
தொடர்வன விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச கால்பந்தாட்ட ஆண்கள் அணிகளின் தரவரிசை பட்டியலை FIFA எனப்படும் சர்வதேச கால்பந்தாட்ட சம்மேளனம் நேற்று வெளியிட்டுள்ளது. இத்தரவரிசையின் அடிப்படையில் அர்ஜென்டினா கால்பந்தாட்ட அணி முதலிடத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துள்ளது. இதற்கு முந்தைய தரவரிசையில் அர்ஜென்டினா பெற்றுக்கொண்ட புள்ளிகளை விட 26 புள்ளிகளை குறைவாகவே இம்முறை பெற்றுக்கொண்டது. இருந்த போதிலும் தனது முதலாம் இடத்தை அது இம்முறையும் தக்க வைத்துள்ளது.
I was kicking dead ball.
சர்வதேச கால்பந்தாட்ட சம்மேளனம் மேற்கொண்டு வரும் கால்பந்தாட்ட அணிகளின் தரவரிசையானது கொக்கோ கோலாவின் அனுசரணையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. உலக அணிகளின் தரவரிசை பட்டியலை இச்சங்கம் நேற்று வெளியிட்டுள்ளது. புதிய தரவரிசை பட்டியலில் அர்ஜென்டினா அணி 1621 புள்ளிகளை பெற்று மீண்டும் முதலிடத்தை தக்க வைத்துள்ளது.
Here go Argentina. They're going to Rio. They will face the
1465 புள்ளிகளை பெற்ற ஜெர்மன் அணி இரண்டாம் இடத்திலும் 1410 புள்ளிகளை பெற்ற பிரேசில் அணி மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன. நான்காம், ஐந்தாம், ஆறாம் இடங்களை முறையே பெல்ஜியம், கொலம்பியா, சிலி ஆகிய அணிகள் பெற்றுள்ளன. இவ்வுலக தரவரிசையானது 1992ஆம் ஆண்டு முதல் வெளியிடப்பட்டு வருகின்றது. நேற்று வெளியான தரவரிசையில் இங்கிலாந்து 12ஆம் இடத்தை பெற்றிருக்கின்றது.
இந்தியா மற்றும் நியூசிலாந்து கிரிக்கெட் அணிகளுக்கிடையே நேற்று நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி 6 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இந்திய மண்ணில் 2003ஆம் ஆண்டிற்கு பிறகு நியூசிலாந்து அணி பெற்றுக்கொண்ட முதலாவது ஒருநாள் போட்டி வெற்றி இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று நியூசிலாந்து அணி எட்டிய வெற்றியின் மூலம் இந்திய அணியுடனான சமநிலையை தக்க வைத்திருக்கிறது. 5 போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரில் இதுவரை 2 போட்டிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இரு அணிகளும் 1-1 என்ற சமநிலையில் உள்ளன.
இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் மோதுகின்றது. தொடரின் முதல் போட்டியில் வெற்றியடைந்த நியூசிலாந்து நேற்றைய போட்டியில் வெற்றியீட்டியது. முதலில் துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து அணி 50 ஓவர் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 242 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் நியூசிலாந்து அணித்தலைவர் வில்லியம்சன் 118 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 243 என்ற வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணி 49.3 ஓவர்களில் 236 ஓட்டங்களை மட்டுமே பெற்று தனது சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த போட்டியின் இறுதி நிமிடங்கள் வரை போராடிய நியூசிலாந்து அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றியை தன்வசப்படுத்தியுள்ளது.
New Zealand have pulled it off. A terrific Yorker from Tim Southee.
Having lost the toss again on this trip.
Lyca TV உலகின் முன்னணி தொலைக்காட்சிகளின் இணைப்பினை தரும் பிரம்மாண்டமான தொலைக்காட்சி தளம். 500க்கும் அதிகமான சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்
நீ சேதுராமன் அண்ணன்னா நான் சேதுராமன் புள்ளடா.
எந்நேரத்திலும் எச்சாதனத்திலும் எங்கும் பார்வையிடலாம். பிரான்சில் lycatv இணைப்புகளை பெற்றுக்கொள்ள skystar 19 ரூகாய் லாச்சப்பல்.